Annamalai Udhayanidhi stalin இன் திருச்சண்டை, ரெண்டு பேத்துக்கு திருச்சண்டை மாதிரி நடக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் உதயநிதி சொல்லிட்டார், ஒழுங்காக நிதியை கொடுங்க. அது ஒரு பைத்தியம், அப்பாவும் பையனும் பைத்தியமே ஆயிட்டாங்க. திமுககாரனுக்கு பூரா மண்டையில் மூளை போச்சுன்னு நினைக்கிறேன். நிதியை கொடு நிதியை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வர எந்த நிதியை சொல்லுது இந்த கூட்டம்னு. இது ரெண்டுக்குமே இது புரிஞ்சுக்கிற சக்தியே இருக்காதா என்ன? எனக்கே புரியல. நம்ம மூளைங்கிறது இதில் இருக்கா? அதைத்தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு மண்டையில் மூளைங்கிறத ஆண்டவன் வச்சானா? எவ்வளவு நான் ஆரம்பத்திலிருந்து இந்த நீட் தேர்வை சொல்லிக்கிட்டே இருக்கேன். டேய், நீட்டு மசோதா ஏற்கனவே போட்டு ஜனாதிபதி தள்ளுபடி பண்ணிட்டாரு, மறுபடியும் சட்டசபையில் மசோதா போடுறீங்களே போடுறீங்களேன்னு அந்த டைமில் கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தோம் நம்ம சேனலில். stalin உம் கேட்கல, உதயநிதியும் கேட்கல. மறுபடியும் நீட்டு நீட்டு கொண்டு வருவோம், நீட்டு கொண்டு வர்ற ரகசியம் தெரியும், 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து போட்டு போகிறாங்கன்னா கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதோட நானே வெறுத்து போய் இது இந்த முட்டாள்கள் கூட்டத்தில் பேசக்கூடாதுன்னு விட்டான். அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி stalin ஐ நீட்டை கேன்சல் ரத்து செய்கிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அத்தனை வருஷம், 1.5 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி இந்த கல்வி நிதி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு 6 மாதம் கழிச்சு தான் இந்த 2 பேர்த்துக்கு மண்டையில் உரைக்கும்னு நினைக்கிறேன். என்ன எனக்கே புரியலை. அவர் மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, உதயநிதி, நாங்கள் கேட்குற நிதியை கொடுக்கணும் கல்வி இதுக்கு, அப்படி கொடுக்கலன்னா மோடியை கோ பேக் மோடி, திரும்பி போ மோடின்னு முன்னாடி போட்டாங்க ட்விட்டரில். ட்விட்டர்னால் அந்த ஃபேஸ்புக்கு மாதிரி அது ஒரு தனி இது, அதில் போட்டாங்க ட்விட்டரில் கோ பேக் மோடி, மோடியே திரும்பி போன்னு திமுகவில் போட்டாங்க. அதை அவர் சொல்கிறாரு, அப்போ நான் கோ பேக்கும் போட்டோமே, அதே மாதிரி இப்போ கெட் அவுட்டு மோடின்னு போட போகிறேன்னாரு. கெட் அவுட்னா வெளில போ அப்படின்னு.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
annamalaiக்கு தலைக்கு மேலே ஏறிச்சு கோபம்.
annamalai போடா வாடான்னு பேசிட்டார் உதயநிதியை. இந்த வீடியோவை பாருங்கள்.
உதயநிதி stalin உக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார்.
நீ டேய் நீ சொல்லி பாடுறாங்கிற, நீ வந்து கெட் அவுட்டுன்னு சொல்லி பாடுறா, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாடுறான்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் கூட நினச்சேன், அப்போ மோடியை அவர் இப்போ வெளியில் போடா கெட் அவுட்டுன்னு சொல்லிட்டா அநேகமாக annamalai மத்திய அரசாங்கத்திட்ட சொல்லி இந்த ஆட்சியை கலைச்சிருவார், இல்லை செந்தில் பாலாஜியை தூக்குன மாதிரி காலையில் விடிய காலையில் நம்ம உதயநிதியை தூக்கிடுவாங்க, அவர் சொல்லிடுவாரா அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்தேன். ஏன்னா annamalai அப்படி பேசுகிறார், சொல்லி பாரு, நீ சொல்டா அப்படிங்கிறார், நீ வந்து மோடி கெட் அவுட்னு சொல்டா பார்க்கலாங்கிறாரு. ஆஹா, இவ்வளோ கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டார். ஒருவேளை DMK file 1, DMK file 1, இது 2, இதில் ஆக்ஷன் எடுத்து நாளைக்கு கைது பண்ணிடுவாங்களோ உதயநிதியை, stalin ஐ அவ்வளோ வேகமாக பேசுகிறாருன்னு நினச்சேன். ஏன்னா சவுக்கில் அடித்தார், அப்போவே நினச்சேன் ஏதோ நடக்க போகுது, சும்மா சவுக்கில் அடிக்க மாட்டார். கடைசி ஒன்றும் நடக்கல. செருப்பு மாட்ட போகிறேன்னால, அப்போ செருப்பு எத்தனை வருஷத்துக்கு மாற்றாமல் இருக்க முடியும்? அப்போ ஏதோ நடக்க போகுது, அதுதான் annamalai செருப்பு மாட்ட போகிறேங்கிறாருமா, போட மாட்டேங்கிறாரு, உடனே ஏதோ நடக்க போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். புஸ்வானமாக போச்சு. இப்போ இதை சொன்னார், நீ சொல்லி பாடுறா அப்படின்னாரு, கெட் அவுட்டுன்னு சொல்லி பாடுறான்ட்டு நாமெல்லாம் பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தா அவரே பதில் சொல்லிட்டார். அப்படி நீ சொல்லிட்டேனா, யார் உதயநிதியை பார்த்து, அப்படி நீ சொல்லிட்டேனா ஸோ டிஸ்மிஸ் பண்ண போகிறேன், உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்ல போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உன் வீட்டுக்கு வாசலுக்கு வந்து உன்னைய பாலிடால் பாபு அப்படின்னு சொல்லுவேன்ட்டு புஸ்ஸுன்னு போச்சு.
கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும். நீ சொல்லுகின்ற அதே பாஷையில நான் பேசுவேன்.
பாலிடால் பாபுன்னு அவர் வீட்டு வாசலில் போய் சொல்கிறதுக்காக annamalai இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டார். நாங்கள் 2 வருஷமாக பாலிடாலு பாலிடாலு சின்ன பையன் உதயநிதினு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கோமே, இதை வந்து ஒரு வீட்டு வாசலில் போய் பாலிடால் பாபுன்னு சொல்கிறப்பவன் அப்படின்னு சொன்ன உடனே சப்புன்னு போச்சு. உடனே உதயநிதி என்ன பண்ணிட்டார், இன்னைக்கு கெட் அவுட் மோடி அப்படின்னு போட்டார். உடனே annamalai சொல்லிட்டார், நீ கெட் அவுட் மோடின்னு போட்டல, நாளைக்கு நான் கெட் அவுட் stalin னு போகிறேன். அது வந்து சின்ன பிள்ளைங்க சண்டை போட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்னு annamalai, நாளைக்கு நான் ஒன்றை வந்து கெட் அவுட் stalin னு போடுறேன் அப்படிங்கிறான்.
நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க.
நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் stalin நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன். மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன்.
ரெண்டு பேரும் ட்விட்டரில் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னையா நிறைய இதில் மாட்டியிருக்கான், ஊழல் பண்ணியிருக்கான், வெளிநாடுகள்லாம் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான், நீங்களே அதை செஞ்சான் இதை செஞ்சான்னு ஃபைல் 1 ஃபைல் 2 கொடுத்தீங்க, பிடிச்சி கைது பண்ணி உள்ளே போடுவீங்கன்னு பார்த்தா உன் வீட்டு வாசலில் வந்துக்கிட்டு பாலிடால் பாபுன்னு சொல்லுவேங்கிறார். அதுக்கப்புறம் இங்கே வந்துக்கிட்டு இப்போ நீ இப்போ ட்விட்டரில் போட்டல, நான் ட்விட்டரில் போட்டுருவேங்கிறார். இப்படி உடனே உதயநிதி என்ன சொல்லிட்டாரு, சரியான ஆம்பளையாக இருந்தா மவுண்ட் ரோடுக்கு வாங்குறாரு.
முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு, முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க தைரியம் இருந்தா. இல்லை அதான் திருப்பி நான் சொல்றேன், இது வந்து
உதயநிதி 1ஆம் நம்பர் பயந்தாங்குழி, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பயந்தாங்குழியில் 1ஆம் நம்பரு உதயநிதி. அவர் ஏன் மவுண்ட் ரோடுக்கு வர சொன்னார்னா, மவுண்ட் ரோடு அந்த சேப்பாக்கு தொகுதி ஒரு தொகுதியில் வருது, அங்கே இருக்கிற அடியாளுகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வரலாம் அப்படின்னு. இல்லைன்னா அவர் தனியாக போனாங்கன்னா ஓடியே போயிடுவார். நீ மவுண்ட் ரோடுக்கு வா அப்படிங்கிறாரு. annamalai மவுண்ட் ரோடுக்கு எங்கே வரணும் அப்படின்னு கேட்டு கூத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நான் என்ன சொல்கிறேன் உதயநிதிக்கு, மவுண்ட் ரோடுக்கு வான்னு நீங்கள் தான் கூப்பிட்டீங்க, அவர் எங்கே வரணும்னு கேட்குறாரு. ரெண்டு பேருமே என்ன சொல்கிறேன், அடியாளுங்க இல்லாமல் ரவுடிங்க இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் மவுண்ட் ரோட்டில் சந்திச்சுக்காங்க. அப்போ யார் அடி வாங்குறா யார் இது பண்ணுறாங்கிறது நாட்டுக்கு தெரியும். உதயநிதி ஓடியே போயிடுவார். அவர் சட்டையை கழட்டிட்டாருன்னா எலும்பு கூடு தான் உள்ளே இருக்கும். annamalai 4 சாத்து சாத்துனாருன்னா ஓடியே போயிடுவார், ரவுடியோடு தான் வருவார். ஆக இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.